கருப்பு துப்பட்டாக்களுடன் வந்த கல்லூரி மாணவிகள் பயந்து போன mk.stalin. சென்னையில் mk.stalin கலந்து கொண்ட சிந்துவெளி பண்பாட்டு கண்டுபிடிப்பின் நூற்றாண்டு நிறைவு விழா நிகழ்ச்சியில் கல்லூரி மாணவிகள் கருப்பு துப்பட்டா அணிந்து செல்வதற்கு தடை போடப்பட்டதாக ஒரு பரபரப்பு செய்தி வெளியாகியிருக்கிறது. அதாவது இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வந்த மாணவிகள் கருப்பு நிறத்தில் துப்பட்டா அணிந்து வந்ததால் நுழைவாயிலிலேயே அதை கலற்ற சொன்ன காவலர்கள் திரும்பி செல்லும் போது இதை வாங்கிக் கொள்ளுங்கள் என்று கூறியிருக்கிறார்கள். இது அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்களிடம் கடுமையான அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கிறது. தமிழ்நாட்டில் நடைபெற்ற பல போராட்டங்களில் கருப்பு கொடி ஏந்தி தனது எதிர்ப்பை பதிவு செய்து வந்துள்ள mk.stalin தன்னுடைய நிகழ்ச்சியில் கருப்பு துப்பட்டா அணிந்த பெண்களை அதை கலற்றிவிட்டு வர சொல்வதா என்று பலரும் கடுமையான கண்டனங்களை பதிவு செய்துள்ளார்கள். இதுகுறித்து தமிழக பாஜக தலைவர் annamalai வெளியிட்டுள்ள செய்தியில், முதலமைச்சர் mk.stalin கலந்து கொண்ட நிகழ்ச்சியில் கருப்பு துப்பட்டா அணிந்த பெண்கள் உள்ளே நுழைந்த போது அதை கழற்றி வைத்துவிட்டு வருமாறு கூறியிருக்கிறார்கள். அந்த அளவுக்கு கருப்பு நிறத்தின் மீது முதலமைச்சருக்கு அச்சம் ஏற்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் எந்த போராட்டமும் நடத்தக்கூடாது என்று தடை போட்டு வரும் அவர் தற்போது பெண்கள் கருப்பு கலரில் ஆடை அணிவதற்கும் தடை போட தொடங்கியிருக்கிறார். இது ஏதேச்சதிகாரத்தின் உச்சமாகும். இதையெல்லாம் முதலமைச்சர் mk.stalin தெரிந்துதான் செய்கிறாரா இல்லை புரியாமல் செய்கிறாரா என்று தெரியவில்லை. அப்படியென்றால் திமுகவுக்கு ஆதரவு தெரிவித்து வரும் திகாவை சேர்ந்தவர்கள் அந்த நிகழ்ச்சிக்கு வந்திருந்தால் கருப்பு சட்டை தானே அணிந்து வந்திருப்பார்கள். அப்படியென்றால் அவர்களையெல்லாம் சட்டையை வெளியில் கலட்டிவிட்டு சட்டை அணியாமல் தானே உள்ளே விட்டிருப்பார்கள். ஒருவேளை அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து தங்களது துப்பட்டாவை கலற்றி மாணவிகள் கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் செய்து விடுவார்கள் என்று பயந்து விட்டாரோ mk.stalin? இந்த அளவுக்கு கருப்பு நிறத்தை கண்டு அவர் பயப்பட என்ன காரணம் என்று annamalai கேள்வி எழுப்பியுள்ளார். அடுத்த செய்தி, அண்ணா என்று சொல்லியிருந்தால் விட்டு இருப்பாரே, வார்த்தை விட்டு மாட்டிக்கொண்ட kanimozhi, வறுத்தெடுக்கும் தாய்க்குலங்கள். திமுகவின் எம்பி kanimozhi எந்த மாநிலங்களில் பெண்கள் அவமானப்படுத்தப்பட்டாலும் இங்கிருந்தே அதற்கு ஆதரவாக குரல் கொடுப்பார். அதோடு பிரதமர் மோடி ஏன் நேரில் சென்று பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆறுதல் சொல்லவில்லை என்று கேள்வி கேட்பார். ஆனால் இதே தமிழ்நாட்டில் அண்ணா பல்கலைக்கழகத்தில் படிக்கும் மாணவி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட விவகாரத்தில் இப்போது வரை அது குறித்து முதலமைச்சர் mk.stalin வாயே திறக்கவில்லை. இவர் மட்டும் பாதிக்கப்பட்ட அந்த மாணவியை சென்று நேரில் பார்த்து ஆறுதல் கூறினாரா? இப்படி மற்றவர்களை மட்டும் கேள்வி கேட்கும் kanimozhi mk.stalin இன் இந்த செயல்பாடு குறித்து ஏன் இதுவரை அவரை விமர்சிக்கவில்லை என்கிற கேள்விகள் அவரை நோக்கி எழுந்து வருகிறது. இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு பேட்டியில் அண்ணா என்னை விட்டுவிடுங்கள் என்று அந்த மாணவி சொல்லியிருந்தால் அவரை gnanasekaran விட்டிருப்பாரே என்று நீங்கள் கூறியிருந்தீர்கள். உங்கள் கட்சிக்காரர் gnanasekaran அவ்வளவு சென்டிமெண்டான ஆளா என்று அவரை நோக்கி கேள்வி எழுப்பினார்கள். அதை கேட்டு தடுமாறி போன kanimozhi, அப்போது நான் ஏதோ ஒரு ஞாபகத்தில் அப்படி சொல்லிவிட்டேன், ஆனால் என்னை பொறுத்தவரை இது போன்ற கயவர்களை கடுமையாக தண்டிக்க வேண்டும்.
gnanasekaran விவகாரத்தில் தீவிர விசாரணை நடத்தி யார் அந்த சார் என்பதை கண்டுபிடித்து தமிழக அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே என்னுடைய வேண்டுகோள் என்று கூறினார் kanimozhi. அதையடுத்து வெளி மாநிலங்களில் பெண்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் கண்ணீர் விடும் நீங்கள் இப்போது வரை பாதிக்கப்பட்ட மாணவியை ஏன் நேரில் சென்று பார்க்கவில்லை என்று மீடியாக்கள் கேட்ட கேள்விக்கு உடனடியாக பதில் கொடுக்காமல் தயங்கி நின்ற kanimozhi, இப்போது அந்த மாணவி சம்பந்தப்பட்ட வழக்கு விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருப்பதால் அரசியல் கட்சியை சார்ந்த நான் அங்கு செல்வது சரியாக இருக்காது, அதனால் வழக்கு விசாரணை முடிந்த பிறகு அந்த மாணவியை சந்திப்பேன் என்று கூறிய kanimozhi இடத்தில் யார் அந்த சார், ஒருவேளை திமுக புள்ளியாக இருப்பாரோ என்று பலரும் கருத்து கூறி வருகிறார்களே என்று கேட்கப்பட்ட கேள்விக்கு, எதுவாக இருந்தாலும் விசாரணை நடைபெற்று வரும்போது நாம் எதையும் உறுதியாக சொல்ல முடியாது. அதனால் இந்த விஷயத்தில் காவல்துறை முழுமையாக விசாரணை நடத்தி அதன் பின்னணியில் இருந்தது யார் யார் என்பதை சொல்லும் போதுதான் நாம் ஒரு முடிவுக்கு வர முடியும். அதனால் யூகத்தின் அடிப்படையில் அது திமுக புள்ளி என்று சொல்வதை ஏற்க முடியாது. இது திமுக மீது திட்டமிட்டு சுமத்தும் பழி சொல் என்றுதான் நான் கூறுவேன் என்று சொல்லி மேலும் மீடியாக்களின் கேள்விக்கு பதிலளிக்க விரும்பாமல் அங்கிருந்து நழுவி சென்றார் kanimozhi. அடுத்த செய்தி, திமுக கூட்டணியில் இடம்பெற்றிருந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி திமுக கூட்டணியில் இணைந்து தங்களது சுயத்தன்மையை இழந்து வருவதாக தொடர்ந்து விமர்சனங்கள் எழுந்து வந்தது. அதற்கேற்ப கட்சியின் மாநில செயலாளராக இருந்த கே. பாலகிருஷ்ணன் திமுக அரசின் மோசமான செயல்பாடுகளுக்கு கூட பெரிதாக எதிர்வினையாற்றாமல் மு.க. ஸ்டாலினுக்கு தடவி கொடுத்து வந்தார். இதனால் பதவியை தக்க வைத்துக் கொள்வதற்காக இப்படியெல்லாம் கம்யூனிஸ்ட் கட்சி நிலை தடுமாறி பயணிக்கலாமா என்கிற விமர்சனங்கள் அவரை நோக்கி பெரிய அளவில் எழுந்து வந்த நிலையில் தற்போது அவர் தனக்கு 72 வயதாகிறது என்பதால் மாநில செயலாளர் பதவியிலிருந்து தன்னை விடுவித்துக் கொண்டுள்ளார். அதனால் கே. பாலச்சந்திரனுக்கு பதிலாக தற்போது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் புதிய செயலாளராக சண்முகம் என்பவர் பொறுப்பேற்றுள்ளார். குறிப்பாக திமுக கூட்டணியில் இணைந்து கம்யூனிஸ்ட் கட்சி தங்களது அடையாளத்தை இழந்து வருவதாக விமர்சிக்கப்பட்டு வருவதால் தான் பதவி ஏற்றவுடனேயே அவர் ஒரு செய்தி வெளியிட்டுள்ளார். அதில், மதவெறி சக்திகளை எதிர்க்கும் திமுகவுடன் தொடர்ந்து பயணிப்போம். அதே சமயம் போராட்டம், ஆர்ப்பாட்டம் இதுவெல்லாம் அரசியல் சாசனத்தில் இடம்பெற்றுள்ளது. அதனால் திமுக உட்பட எந்த ஒரு அரசும் அதை நிறுத்த முடியாது. அதோடு திமுகவின் வெளிச்சத்தில் நாங்கள் இருக்கிறோம் என்று முரசொலி பத்திரிகையில் கூறியிருப்பதை ஏற்க முடியாது. அது பொருத்தமானது அல்ல என்று அவர் திமுகவுக்கு வந்த வேகத்திலேயே ஒரு சாட்டையடி பதில் கொடுத்திருக்கிறார். இதன் காரணமாக இதுவரை தலைவராக இருந்த கே. பாலகிருஷ்ணனை போன்று இந்த சண்முகம் திமுக கூட்டணியில் இடம்பெற்றாலும் அவர்களுக்கு ஒத்து உத மாட்டார், பெரிய அளவில் எதிர்வினை ஆற்றுவார் என்பது தெரிய வந்திருக்கிறது. ஆனால் திமுகவை பொறுத்தவரை தங்களுக்கு ஒத்து ஊதாத நபர்களை கூட்டணியில் வைத்துக் கொள்ள மாட்டார்கள் என்பதினால் திமுக கூட்டணியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நீண்ட காலம் நீடிக்காது என்பது சண்முகத்தின் இந்த கருத்து மூலம் தெரிய வந்திருக்கிறது.
இந்த நேரத்தில் இரண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகளையும் தொடர்ந்து தமிழக வெற்றிக் கழக கூட்டணிக்கு வருமாறு அழைப்பு விடுத்து வரும் விஜய், அக்கட்சியின் புதிய மாநில தலைவர் சண்முகத்துக்கு வாழ்த்து தெரிவித்து வெளியிட்டுள்ள பதிவில், பொது உடைமை பாதையில் ஏழை எளிய மக்களுக்காக போராட்டங்களை முன்னெடுத்து போற்றுதலுக்குரிய உங்களது பணி இனிவரும் காலங்களிலும் சமரசமின்றி தொடரட்டும் என்று கூறியிருக்கிறார். இப்படி விஜய் அவரை வாழ்த்துவது போல் கூறியிருந்தாலும், திமுகவுக்கு எதிரான உங்கள் செயல்பாட்டில் சமரசம் செய்து கொள்ளாதீர்கள், ஏழை எளிய மக்களுக்கான போராட்டங்களை தொடர்ந்து நடத்துங்கள், ஆளும் திமுக அரசு தடை போட்டாலும் அதை எதிர்த்து உங்களது பொது உடைமை பாதையில் தொடர்ந்து பயணியுங்கள் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை கொம்பு சீவி விடுவது போன்று விஜய் பாராட்டியிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.
நண்பர்களே, மணிப்பூரில் உள்ள பெண்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் இங்கிருந்தபடி மோடி அரசுக்கு எதிராக குரல் கொடுக்கும் kanimozhi, திமுக ஆட்சியில் தமிழ்நாட்டில் உள்ள ஒரு மாணவிக்கு நடந்த செயலை அலட்சியமாக எடுத்துக்கொண்டு அதை பூசி முழுகுவது மற்றும் தான் பங்கேற்ற நிகழ்ச்சிக்கு கருப்பு துப்பட்டா அணிந்து வந்த மாணவிகளை அதை கழற்றிவிட்டு உள்ளே வருமாறு mk.stalin உத்தரவு போட்டது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.